Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டிஃபன் சாம்பார் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பேர் பொட்டுக்கடலை சாம்பார். இது எல்லா டிஃபன் வெரைட்டிக்குமே சூட் ஆகும். இட்லி, தோசை, பூரின்னு ரொம்பவே ஈஸியாக மூணே பொருளை வச்சு சீக்கிரமாக சட்டுன்னு செஞ்சிடலாம். வாங்க டீட்டெயில் ரெசிபியை வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இதுக்கு முதல்ல என்னென்ன தேவைன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். 1/4 கப்பு பொட்டுக்கடலை, 2 வெங்காயம், 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, 2 தக்காளி, கொத்தமல்லி இலை, 2 காஞ்ச மிளகா, அவ்வளோதான். கூடவே சாம்பார் தூள், தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, அவ்வளோதான். இப்போ இந்த பொட்டுக்கடலையை நல்ல ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நல்ல ஃபைனாக அரைச்சிட்டு வந்துருங்க, கொர கொரன்னு இருக்கக்கூடாது. அரைச்சிட்டு வந்த பவுடரில் நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கட்டிகள் இல்லாமல் கரைச்சி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை ரெடி பண்ணிக்கிட்டோம்னா ஈஸியாக காலை நேரம் அவசரத்தில் கூட நம்ம சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். பருப்பு சேர்க்காம செய்கிற இந்த பொட்டுக்கடலை சாம்பார் ஈஸியாக செஞ்சிடலாம். ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் இதை வந்து டிஃப்ரெண்ட்டான ரெசிப்பியாக அவங்கவுங்க பூரிக்கு, இட்லிக்கு, கல் தோசைக்குன்னு தொட்டு சாப்பிடுவாங்க. நம்ம இதை எப்படி செய்கிறதுன்றதை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முதல்ல ஒரு வாணலில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் தாளிக்கிற உளுந்து, 1/2 டீஸ்பூன் ஜீரகம், இது மூணுத்தையும் நல்லா தாளிச்சுக்கோங்க. நல்லா இது பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை இலையை கிள்ளி சேர்த்துக்கலாம். நல்லா இது பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையை கிள்ளி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்ந்து நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயமாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கிறேன். கூடவே 2 காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் அடுத்த பொருள்களை நம்ம சேர்த்துடலாம். அவ்வளோதான். இதுக்கு காரத்துக்கு வந்து இதுதான், கூடவே வந்து சாம்பார் தூள், அவ்வளோதான் இதுக்கான காரத்துக்கு. இப்போ வந்து 2 பெரிய வெங்காயம் நல்லா நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்து அது கூடவே உப்பு, மசாலா பொருட்கள் சேர்த்து இந்த அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை பவுடரை வந்து நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து கொதிக்க வச்சு இறக்குனோம்னா சீக்கிரமே ரெடி ஆகிடும் நம்ம பொட்டுக்கடலை சாம்பார். இப்போ இந்த வெங்காயம் வதங்கினோடனே நம்ம 2 தக்காளி, பழுத்த தக்காளியாக 2 அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இதில் சில பேர் புளியும் சேர்க்குறாங்க. விருப்பம் இருந்தால் நீங்கள் புளி கொஞ்சம் சேர்த்தும் செய்யலாம். நான் வந்து புளி சேர்க்கலை, வெறும் இது மட்டும்தான் சேர்த்து உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கிறதுக்கு இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துடலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்றதையும் ஃபீட்பேக் சொல்லுங்கள்.
இப்போ வந்து 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டீஸ்பூன் சாம்பார் தூள். நம்ம யூஸ்வலாக சாம்பார் தூள் வச்சுருப்போம் இல்லையா, தனி மிளகாய் தூள் இல்லை, சாம்பார் தூள், அதையும் சேர்த்து நல்லா வந்து கிளறி விடுங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த மசாலா பொருட்கள் வந்து சேர்ந்து நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற பொட்டுக்கடலை விழுதை இதில் நம்ம சேர்த்துடலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச அந்த தண்ணியோட தான் இப்போ நான் சேர்க்குறேன். இப்போ இது கெட்டியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம வந்து இதை வந்து நல்லா வந்து கொதிக்க விடணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்து வந்துச்சுன்னா நமக்கு பொட்டுக்கடலை சாம்பார் சீக்கிரமே ரெடி ஆகிடும். இப்போ நான் கூடவே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை சேர்த்துக்கிறேன். இதில் இப்போ இது வந்து கொதிக்கட்டும். இப்போ நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். எனக்கு இது போதுமானதாக இல்லை, இன்னும் கொஞ்சம் தண்ணியும் நான் சேர்த்துக்கிறேன். அது வீடியோவில் ஸ்கிப் ஆகிடுச்சு. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணியும் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி நான் சேர்த்துக்கிட்டேன். உங்கள் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு அது கெட்டியாக வரணும்னா கெட்டியாகவே நீங்கள் இதை வந்து இந்த தண்ணியே போதுமானதாக இருக்கும். நீங்கள் கொதித்து எடுக்கும் பொழுது ஈஸியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ அதுக்கு கூடுதலாக உப்பு காரத்தை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது கொதிச்சிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி இலையை தூவி இறக்கணும்னா நம்ம பொட்டுக்கடலை சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. முன்னமே சொன்ன மாதிரி தான் இட்லி, தோசை, பூரிக்கெல்லாம் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். சீக்கிரமே அடுத்த ரெசிபியில் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நம்ம சந்திப்போம். Thank you.